அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் அல் குர்ஆனுடைய தமிழ் அர்த்தத்தையும் சிறிய அளவிலான விளக்கத்தையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற வசனம் சூரத்து தௌபாவுடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வசனங்கள். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக உலகம் அழிகின்ற வரை வரக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் படைத்து வளர்த்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிறான். இதுவரை கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி பேர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறையில் சந்ததிகளில் வந்திருக்கிறார்கள், இனி வர இருக்கிறார்கள். உலகம் அழிகின்ற வரை எத்தனை கோடி பேர்கள் வருவார்கள் என்று நமக்கு தெரியாது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக படைக்கப்பட்ட இந்த மனிதர்கள் எல்லோரும் ஒருவர் மற்றவர் இவர்களுக்கு மத்தியிலே உள்ள உறவு முறை என்ன என்று சொன்னால், ஒரு தாய் தந்தையவருக்கு பிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் மனித நல்லிணக்கம் இருக்க வேண்டும். மனித நல்லிணக்கம் இருக்க வேண்டுமே தவிர மத நல்லிணக்கம் இருக்க முடியாது. அது என்ன, மனித நல்லிணக்கத்திற்கும் மத நல்லிணத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தால், மனித நல்லிணக்கம் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக ஒத்தாசையாக இருக்க வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு எந்த விதமான தொந்தரவோ துன்பமோ கொடுக்கக்கூடாது. ஒருவர் மற்றவருக்கு எந்த விதமான அநியாயமோ மோசடியோ செய்யக்கூடாது. இது சட்டம். அதே நேரத்தில் மதம் இருக்குல்ல, இந்த மதம் என்பது மனிதர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. மார்க்கம் என்பது அல்லாஹ் ஏற்பாடு செய்தது. ரெண்டுக்குமான வித்தியாசம் இதுதான்.
மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி இருப்பான். சொன்ன சட்டத்தை பல முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக உறுதிப்படுத்தி இருப்பான். உறுதிப்படுத்தப்பட்ட அந்த சட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல அவங்க நடைமுறைப்படுத்துவார்கள். அதற்கு பிறகு மற்ற மக்களை அதன் பக்கம் அழைப்பார்கள். இதுதான் வழிமுறையாக இருக்கிறது. அப்ப மார்க்கம் என்பதற்கும் மதம் என்பதற்குமான வித்தியாசம் என்ன என்றால், மார்க்கம் என்பது படைத்தவனால் மனித குலத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. மதம் என்பது இவர்கள் சொல்லுகிற பத்து அறிவாளிகளோ அல்ல நூறு அறிவாளிகளோ ஒன்று சேர்ந்து ஒரு ரூமில் உட்கார்ந்து இதை இப்படி செய்யலாமா அதை அப்படி செய்யலாமா என்று எழுதப்பட்டது. இது எல்லா விஷயங்கள்லையும் வந்துடும். கடவுளை வழிபடுகின்ற விஷயம், கடவுளுக்கு உருவம் அமைக்கிற விஷயம், கேட்கிற விஷயம் எல்லாத்திலையுமே மார்க்கத்திற்கும் மதத்திற்கும் நூறு சதவீதம் ஆப்போசிட் இருக்கிறது. இங்கே இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் மற்ற மதங்களுக்கு மத்தியுமே எப்பயுமே நல்லிணக்கம் ஏற்படாது. அந்த வார்த்தை முதல்ல தப்பு. மத நல்லிணக்கம் என்று யாராவது சொன்னார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இணக்கமாக இருக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், என்னை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற செய்கிறவன் மிகப்பெரியவன், அவன் ஒருவன், அவனை போன்று எந்த ஒன்றும் இல்லை என்று நான் சொல்லுகிறேன். நீ சொல்லுகிறாய் அப்படிலாம் இல்லை, பல கடவுள்கள் இருக்கிறான்னு சொல்லுகிறாய். எப்படி நான் உனக்கு எப்படி நல்லிணக்கம் எப்படி ஏற்படும்? யோசிச்சு பாருங்க. நல்லிணக்கம் என்பது மனித நல்லிணக்கம் வேண்டுமானால் ஏற்படலாம், மனிதன் என்ற அடிப்படையில். ஆனால் மதத்தை ஏற்பாடு செய்து வைத்துக் கொண்டு மார்க்கத்தோடு மோதுன்னு சொன்னாக்கா அது நூறு சதவீதம் ஆப்போசிட்டாக இருக்கிறது. இதை நம்ம முதல்ல விளங்கிக்கணும். அப்ப ஒரு மனிதரை பார்க்கும்போது அந்த மனிதரிட்ட இருக்கிற அந்த மனிதரை நம்ம வெறுக்கல, அவர் கொண்டிருக்கிற கொள்கையை வெறுக்கிறோம். நான் ஒரு சரியான கொள்கையை பின்பற்றுகிறேன் என்று நான் நம்புகிறேன். நீ சரியான கொள்கை இல்லை என்று நான் நான் வந்து நினைக்கிறேன். எதை எதை வைத்து நினைக்கிறேன் என்றால் எனக்கு எனக்கு கிடைத்த அந்த நேர்வழியை வைத்து நான் நினைக்கிறேன். நீ எதிரி அல்ல எனக்கு, நீ வைத்திருக்கிற கொள்கை எதிரி, நீ கொண்டிருக்கிற கொள்கை எதிரி. அந்த கொள்கையை நீ வந்து மறுபரிசீலனை பண்ண வேண்டும். மறுபரிசீலனை பண்ணி நான் கொண்டிருக்கிற அந்த கொள்கை சரியானதா இல்லையா என்று கொஞ்சம் ஆய்வு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்க்கும்போது உனக்கு வழங்கும், நம்ம கொண்டிருக்கிற கொள்கை தப்பு, அது இவங்க சொல்றதுதான் சரி. ஏன் என்று சொன்னால் நம்ம வந்து சொந்த கருத்து சொல்லலை. இங்கே அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறானோ அதை நாம் சொல்லுகிறோம். தூதர் எதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாரோ அதை நாம் சொல்லுகிறோம். அப்ப நீயாக கற்பனை செய்து வைத்துக் கொண்டு நீ ஒரு கொள்கையை மக்கள் மத்தியிலே பரப்புகிறாய். அதனால அந்த கொள்கைக்கும் எனக்குமான எதிரி நீ, நீ எதிரி இல்லை எனக்கு, நீ கொண்டிருக்கிற கொள்கை எதிரி என்ற அடிப்படையில தான் நம்ம அல்லாத மற்ற அனைவரையும் நாம் நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்தில் அந்த ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் யாரை கூப்பிட்டு சொல்றான்? யா ஐயுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தஹிது ஆபாவுக்கும் வ இஹ்வானக்கும் அவுலியா. முக்கியமான இடத்துல அல்லாஹ் கையை வைக்கிறாங்க.
எப்படி நம்பிக்கை கொண்டவர்களே, என்னை நம்பி நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்க உங்களுடைய வாப்பாவையும் உங்களுடைய தந்தைமார்களையும் உங்களுடைய சகோ சகோதரர்களையும் எப்படி எடுத்துக்கொள்ள வேணாம், பாதுகாப்பாளர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், நண்பர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏன் என்று சொன்னால் அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னாக்கா, இனிஸ்தஹப்புல் குஃப்ர இனிஸ்தஹப்புல் குஃப்ர அலல் ஈமான், ஈமானுக்கு எதிராக ஈமானை விட நிராகரிப்பை அவர்கள் விரும்புகிறார்கள். ஒரே வார்த்தையில எல்லாம் முடிச்சுட்டாங்க. எதற்காக வேண்டும் உங்களுடைய வாப்பாவையும் உங்களுடைய அத்தாவையும் உங்களுடைய சகோதரர்களையும் ஏன் வந்து நீங்க வந்து பாதுகாவலர்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னால், அந்த அந்த மனிதன் உங்களுக்கு எதிரி கிடையாது, உங்களை பெற்றெடுத்த அத்தா உங்களுக்கு வந்து எதிரி கிடையாது, மாறாக உங்க சகோதரன் எதிரி கிடையாது, மாறாக அவர் கொண்டிருக்கிற கொள்கை எதிரியாக இருக்கிற காரணத்தினால அவர்களை நீங்கள் வந்து பாதுகாவலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, வமை எத்த வல்லகும் மின்கும், உங்களிலிருந்து யாரெல்லாம் உங்களுடைய அத்தாவையும் உங்களுடைய சகோதரர்களையும் இப்படி உறவினர் நண்பர்களாக அல்லது பாதுகாப்பாளர்களாக எடுத்துக்கொள்கிறீர்களோ இவங்க தான் உலாயக்ககமும் லாலிமூன், இவர்கள் தான் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்றார். இந்த ஆயத்தை பதிவு செய்கிறான். இந்த ஆயத்தை படித்து விட்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், ஒரு பெற்றெடுத்த வாப்பாவை கூட, நம்மோடு கூட பிறந்த ஒரு சகோதரனை கூட நீ நண்பர்களாகவோ பாதுகாப்பாளர்களோ எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான் என்று சொன்னால், அவர்கள் கொண்டிருக்கிற கொள்கை முரண்பாடாக இருக்கிறது. நான் கொண்டிருக்கிற கொள்கைக்கும் அவர்கள் கொண்டிருக்கிற கொள்கைக்கும் முரண்பாடாக இருக்கிறது. அதன் காரணத்தினால நான் அவர்களை வந்து பாதுகாப்பாக எடுத்துக்க முடியாது. ஏன் என்று சொன்னால், நான் அந்த கொள்கை கொள்கையில உறுதியாக இருக்கணும். என்னை பெற்றெடுத்த வாப்பா என்ற உருவம் வந்து எனக்கு எதிரி கிடையாது. என்னுடைய அண்ணன் தம்பிகள், மாமன் மச்சான்கள் இவங்கெல்லாம் எனக்கு எதிரி கிடையாது. யார் எதிரி? நீ கொண்டிருக்கிற கொள்கை எதிரி. நான் சொல்லுகிறேன், என்னை என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், என்னிடத்தில் எது வேணாலும் கேளு அப்படின்னு சொல்ற பேச்சுக்கு உதாரணத்துக்கு எப்பதான் புரியும் உங்களுக்கு. அல்லாஹ் சொல்கிறான், நம்மை பார்த்து என்ன சொல்கிறான்? நான் உன்னை படைத்திருக்கிறேன், உனக்கு வாழ்வாதாரம் தந்திருக்கிறேன், ரசூலை அனுப்பியிருக்கிறேன். ரசூல் என்ன சொன்னாரோ அதை பின்பற்ற வேண்டும், எதை தடுத்தாரோ அதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையை வாழ்ந்தாதான் சரியான கொள்கையில் இருக்கிற. எது வேணாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு தருகிறேன். ஏன்னு சொன்னால் உனக்கு சமீபமாக நான் இருக்கிறேன், உனக்கு கிட்ட இருக்கிறேன், உயிர் நரம்புக்கு விட சமீபமாக இருக்கிறேன், உன் உள்ளத்தில் உள்ளத்துக்குள்ளே நான் வந்து சுற்றி கொண்டிருக்கிறேன், உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய தேவைகள் என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கு கூட தெரியாது. அப்படிலாம் நல்லா பதிவு செய்யலாம். பல பல ஆயத்துகள் இருக்க முடியும். உன் தேவை என்னன்னு உனக்கு கூட தெரியாது, எனக்கு தெரியும் உன் தேவை என்னன்னு, நான் உனக்கு கொடுப்பேன். அப்படி என்கிட்ட கேட்காம என்கிட்ட தான் கேட்கணும்னு நான் ஒரு கொள்கையில் இருக்கிறேன். இந்த கொள்கை எப்படிப்பட்டது? இந்த கொள்கை அல்லாஹ் சொன்னது.
அல்லாஹ் சொன்னதால நான் நம்புகிறேன், இதை தூதர் இதை நடைமுறைப்படுத்துறதுனால நான் நம்புகிறேன். அப்ப அல்லாஹ்வும் தூதரும் சொல்லிவிட்டார்கள், ஆகை ஆகையினால நான் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் கேட்பேன். எனக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் அவன் பக்கம் திரும்புவேன், எனக்கு வந்து சந்தோஷம் வரும்போதெல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்துவேன். கஷ்டம் வந்தால் அதை போக்கும்படி நான் அல்லாஹ்ட்ட கேட்பேன். வேற யாரும் எனக்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை. எந்த ஒரு படைப்பினமும் இடையில வந்து அந்த அந்த படைப்பினத்திட்ட போய் சொல்லி தான் அல்லாட்ட கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்? என்னை பற்றி அல்லாஹ்வுக்கு தெரியாதுன்னு சொன்னதான் நாம வேற இடையால இடையில ஒரு ஆளை புகுத்தணும். அவர் எவர் பற்றி யாருன்னு எனக்கு என்ன? நீனும் அல்லாஹ்வுடைய அடிமை தானே. நீ என்ன தனியாக நீ ஒரு படைப்பை கொண்டு வந்து விட்டாயா? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? தூதர்களுக்கே அந்த தகுதி இல்லை என்று அல்லாஹ் பல பல இடங்களை பதிவு செய்கிறான். உன் தேவை அல்லாஹ்விடத்தில் நேராக கேளு, அல்லாஹ் தருகிறான் என்று சொல்லியாச்சு. நம்ம என்ன செய்யணும்? படிச்சுட்டு ஓ நம்ம தேவைகள் அல்லாட்ட கேட்கணும், முடிஞ்சு போச்சு. இந்த கொள்கைக்கு ஆப்போசிட்டா யார் இருக்கிறாங்களோ அந்த கொள்கையுடைய எதிரி நம்ம அவங்க யாராக இருந்தாலும் சரிதான். இந்த ஒரு கொள்கைக்கு முதல்ல சொல்றேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நேரத்துக்கு இந்த ஒரு கொள்கையில யாராவது மாற்று ஏற்பாடு பண்ணாங்கன்னா அவங்க யாரா இருந்தாலும் எதிரி தான் நமக்கு. அவங்க கொண்டிருக்கிற கொள்கை ஒண்ணு, நம்ம பக்கம் அவங்கள அழைக்கணும், அவங்களோடு இந்த கொள்கை ரீதியாக சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவங்களை எப்படி பாதுகாப்பாக நம்ம பாதுகாப்பாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? எப்படி நண்பர்களாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? ஏன் அவங்க தான் இடையில ஒரு தர தரகர் வைக்கிறாங்களே. அல்லாட்ட கேட்கறதுக்கு யார் வேணும்? அவங்க சொல்றது ஒரு ஒரு பெரியார் வேணும், நல்லா இபாதத் செஞ்ச ஒரு மனுஷன் வேணும், ஒரு அவுலியா ஒரு ஆள் வேணும் எனக்கு, மகான் ஒருத்தர் எனக்கு வேணும். ஏன்னு சொன்னால் நான் போய் அவர்கிட்ட சொன்னேன்னாக்கா அவர் வந்து அங்கே சொல்லி வாங்கி கொடுப்பார். இதான் சிறுக்கு நல்லா சொல்கிறாங்க. குர்ஆன்ல எத்தனை இடத்துல முஷ்ரிக்குன்னு வருதோ இதை தான் சொல்கிறான். என்கிட்ட கேட்காம எவன் ஒரு இடையில் இன்னொரு ஆளை புகுத்தி அவர்கிட்ட போய் சொல்லி தான் நான் வாங்கணும்னு நினைக்கிறேன், அவன் சிறுக்கு வைத்து விட்டாங்கிறாங்க. அதெல்லாம் சொல்கிறான் குர்ஆன்ல. அதுக்கப்புறம் இந்த சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு வந்து கொள்கை விளக்கம் கொள்கை விளக்கம் என்று நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. உங்க ஜாக்கிரதைக்காக சொல்லிக்கிறேன் நான் இதை. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பிரச்சாரம் பண்ணும் பொழுது, இருபது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி நம்ம கொள்கை விளக்கம் தான் மக்கள் மத்தியில் முழங்கி கொண்டே இருந்தோம். எங்கே பார்த்தாலும் பெருமனை பிரச்சாரங்கள், நோட்டீஸ் போட்டு எங்கே பார்த்தாலும் பிரச்சாரம் பண்ணி கோபோன்னு மக்கள் வந்து கொண்டு இருந்தார்கள். நாம கொஞ்சம் அடங்கி அடங்கிட்டோமா? இப்போ நம்ம வந்து தாவா செய்யறது இல்லையே. சரி, நம்ம வந்து வசதியாக வைத்துக் கொண்டோம். இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்க, கொள்கை விளக்க மாநாடு கொள்கை விளக்க மாநாடுன்னு சொல்லி அங்கங்கே மீட்டிங் போட்டு எங்கே பார்த்தாலும் அவங்க ஒரு கொள்கையை பரப்பிட்டு இருக்காங்க. நேற்று வீடியோ வந்துச்சு, நான் பார்க்கும்போது சொல்கிறான் அந்த ஆளு ஜமாலி எம்ஏ, அதுக்கப்புறம் அரபியில் வந்து புலமை பெற்றவர், பிஹெச்டி, பல்கலைக்கழக ஆசிரியர் சொல்றாரு. என்னது? அல்லாட்ட கேட்கறது துவா, அவுளியாட்ட கேட்கறது கோரிக்கை. எங்க வண்டி விடுறான் ஆளுங்களை? நல்லா வாயில் வருது. எங்க வண்டி விடுறான் ஆளுங்களை? எப்படி விளக்கம் கொடுக்குறான் பாருங்க. அல்லாட்ட தான் துவா செய்யணும், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கோரிக்கை கொண்டு எங்க வைக்கணுமா? தர்காவிலையும் அவுளியாகிட்ட வச்சீங்கன்னா அவர் வந்து சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அப்போ கோரிக்கை என்பது வேற, துவா என்பது வேற என்று சொல்லி புதுசாக ஒரு விளக்கத்தை கொடுத்து அந்த இதுதான் எங்கள் கொள்கைன்னா அவ்வளோ பெரிய மீட்டிங்கில் பேசுகிறான். வீடியோ வந்து பல வியூவர்ஸ் பார்க்குறாங்க, ஐநூற்றி முப்பத்தஞ்சு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க.
இந்த ஐநூத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஆயிரம் பேர் நிலைமை என்ன? கொள்கை ரீதியாக மாறுபட்டு விடுவார்கள். எப்படி? அல்லாட்டத்தான் கேட்க வேணுங்கிற அந்த கொள்கையை விட்டு விட்டு இடையில இன்னொரு ஆள் வரணும்னு நினைச்சாலே நீ என்ன செய்யற? உன்னை பற்றி அல்லாவுக்கு தெரியாது என்று நினைக்கிறாய். முதல் பாயிண்ட். அப்ப அவர் சொல்லிதான் அல்லாட்ட வாங்கணும்னு வச்சிருந்தாக்கா அப்ப அந்த இடையில உள்ளது யாரு? அவரை பெருசா நினைக்கிற. அப்ப அவருக்கு அவருக்கும் அல்லாவுக்குமான தொடர்பு என்னன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ ஏன் கற்பனை பண்றேன்னு அல்லாஹ் கேட்கிற பல இடங்கள்ல. நான் படைத்த மனிதனுக்கும் எனக்குமான தொடர்பு இருக்கிறது, எது வேணாலும் கேளு, உனக்கும் எனக்குமான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ளு, எந்த விஷயம் இருந்தாலும் எனக்கு அறிவு நல்லா சொல்லும் பொழுது இடையில தரகர வைக்கிற வேலை யாரு? நம்மளுதா? மாற்று மதத்தினுடைய கொள்கை தான். மாற்று மதத்தினர் என்று சொல்லிக்கொண்டு எத்தனை கொள்கைகள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ எண்ணூறு கோடி பேர்ல அவங்க கொள்கை தான் இது. நேராக கேட்க முடியாது, இடையில எனக்கு ஒரு சிலை வேண்டும், நேராக கேட்க முடியாது, அந்த ஒரு பெரியார் வேணும் எனக்கு அப்படின்னு அவன் தான் சாமியார்களையும் சிலைகளையும் வைத்துக் கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறான். அதே கொள்கையை அப்படியே டிட்டோ அப்படியே காப்பி அடித்து இவர் சொல்லி தன்னுடைய அந்த புலமையின் காரணமாக நான் படித்திருக்கிறேன், அரபி தெரியும் எனக்கு, நான் அந்த பிஹெச்டி வாங்கி வாங்கியிருக்கிறேன், ஜமாலியால் ஏழு வருஷம் படிச்சிருக்கிறேன், மக்களை வழிகெடுக்கிறான்னு சொன்னால் அந்த கூட்டத்தில் நம்ம நம்ம அத்தா அம்மா அண்ணன் தம்பிங்க இருந்தால் அந்த கொள்கையை மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்ம அத்தாவையும் நம்ம சகோதரர்களையும் கூட இங்கே அவளியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் அந்த ஆயத்தில் பதிவு செய்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால கொள்கை என்பதுதான் நமக்கு முக்கியம். இபாதத்து கூட அடுத்தது தான். யார் ஒருத்தர் வந்து கொள்கைகளை சரியா இருந்து கொஞ்சம் கம்மியாக அமல் செஞ்சால் கூட பிரச்சனை கிடையாது. கொள்கையில வீக்னஸ் ஆகிட்டு சரியான கொள்கை இல்லாமல் எத்தனை ஆயிரம் ரக்கத்துகள் தொழுதாலும் அந்த கொள்கையை வந்து அங்கே இடித்து அந்த அமல்கள் அல்லாட்ட போகாம போயிடும். அதனால இந்த பேசிக்காக இருக்கிற இந்த கொள்கை விஷயத்தில் சில நாமெல்லாம் சரியாக சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்று குர்ஆன் வசனங்களை படிக்கும் போதுதான் நமக்கு விளங்குகிறது அல்லாஹ் எந்த அளவிற்கு ஆணித்தரமாக தன்னுடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்காக பல ஆயத்துக்களை இறக்கியிருக்கிறார். இது போன்று நிறைய ஆயத்துகள் குர்ஆன்ல வருது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரங்களில் பார்ப்போம். அப்ப இந்த இந்த கிளாஸோட நோக்கம் என்னன்னு சொன்னாக்கா, நம்ம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொள்கையை ஃபர்ஸ்ட் நம்ம உறுதியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அந்த கொள்கைகளை எப்போ நம்ம உறுதியாக இருக்கிறோமோ நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த துக்கமும் கிடையாது. நல்லா பதிவு செய்கிறோம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் கொள்கையில சரியான உறுதியோடு இபாதத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.